ஹாய் மக்களே, இன்று 27-11-2024 புதன்கிழமை அதிராம்பட்டினத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. நேற்று இரவும் மழை தொடர்ந்து இடைவிடாது பெய்து தற்பொழுதும் பெய்து வருகிறது. மேலும் ஆலடி தெரு போன்ற பகுதிகளில் தண்ணீர் தேங்கி கிடக்கின்றன.
மழை இது ஹாஜா நகர், அதிராம்பட்டினம் ஹாஜா நகர் திடல். இது மழையில் இப்படி இருக்குது. அதாவது 27ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024. இன்றைக்கி காலையிலேருந்து மழை விடவே இல்லை. நேற்று இரவு தொடங்கிய மழை விடவே இல்லை, தொட்டுட்டே இருக்குது. இந்த ஏரியா அதாவது தரகர் தெரு மொய்தீன் ஜும்மா பள்ளி போகிற வழி இது. ஆமாம், இதுதான் மொய்தீன் ஜும்மா பள்ளியோட பின்புறம்.